ஐயா, என் பெயர் நந்தன். நான் பல வருடங்களாக ஓரிரு இடங்களில் வேலை செய்தேன். என்னால் முடிந்தவரை நிறைய வேலைகளை செய்வேன், பணம் சம்பாதிப்பேன். ஆனால் என் வாழ்க்கை எப்போதும் போல ஒரு சாதாரண வாழ்க்கையாகத்தான் இருந்தது. என்னால் வாழ்க்கையில் பெரியதாக முன்னேற முடியவில்லை. எனது பொருளாதாரத்திலும் எந்த வளர்ச்சியும் இல்லை. சரி, நாம் ஏதாவது தொழில் செய்யலாம், அப்போதாவது நிறைய வருமானம் கிடைக்கும் என்று நான் 2-3 தொழில்களையும் செய்து பார்த்துவிட்டேன். ஆனாலும் அதில் நான் நினைத்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. நிறைய லாபம் அடைய முடியவில்லை. இனி நான் என்ன செய்வது? எப்படி என் பொருளாதார நிலையில் வளர்ச்சி அடைந்து என் வாழ்க்கையில் முன்னேறுவது? இல்லை, என் வாழ்க்கை இப்படியேதானா இருக்கும்? இதற்கு தாங்கள்தான் எனக்கு நல்ல ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு அந்த துறவி, உன் மனநிலை என்ன என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். ஒருவன் எந்த வேலையை செய்தாலும் சரி, எந்த தொழிலை செய்தாலும் சரி, அதைக் கொண்டு அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய இந்த ஒரு விஷயத்தை அவன் சரியாக செய்ய வேண்டும். அது என்ன என்பதை உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலமாகச் சொல்கிறேன், கேள்.